வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா building approval சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க. ஸோ இது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. ஸோ இதுக்கு முன்னாடி டிடிசிபி சம்மந்தமான ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதை பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்து வந்து பில்டிங் அப்ரூவலுங்க. இப்போ நீங்கள் ஒரு பஞ்சாயத்தில் வந்து லே அவுட் போட்டிருக்காங்க, இந்த லே அவுட்டில் வந்து நீங்கள் இடம் வாங்கியிருக்கீங்க, அங்கே நாம் வீடு கட்டுறோம் அப்படின்னம்னா, ஸோ பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, கார்பரேஷனாக இருந்தாலும் சரி, முனிசிபாலிட்டியாக இருந்தாலும் சரி, building approval இல்லாமல் வரி போட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ பஞ்சாயத்தில் கண்டிப்பாக அது ஸ்ட்ரிக்டாக பார்க்குறாங்க. ஏன்னா ஒரே செக்ரட்டரி தான் இருக்கார். ஸோ அவரே தான் வந்து உங்களுக்கு பில்டிங் அப்ரூவலும் கொடுக்க போகிறது, பில்டிங்க்கான வரியும் போட்டு கொடுக்க போகிறவருங்க, டேக்ஸுமே. ஸோ அதனால அவர் கண்டிப்பாக அதை வெரிஃபை பண்ணுவார். ஸோ building approval இல்லாமல் நம்மளால் லோனுக்கும் போக முடியாது, வரியும் பண்ண முடியாது. அப்படி building approval பண்ணால் தான் நமக்கு எலக்ட்ரிசிட்டியும் கிடைக்குங்க. அது போக பஞ்சாயத்துக்கான பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எதாக இருந்தாலும் அதை அவங்க ப்ரொவைட் பண்ணி தருவாங்க. ஸோ building approval மஸ்ட்டுங்க. ஸோ பஞ்சாயத்தில் நம்ம எப்படி building approval பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு விதமாக நமக்கு approval வந்து இருக்கிறதுங்க. ஒன்று வந்து ரெகுலர், அதுக்கப்புறம் செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இது நீங்கள் ஒன்றும் குழப்பிக்க வேண்டாங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி தான். எங்களுக்கு வந்து இன்ஜினியர்ஸ்க்கு வந்து சில க்ரைட்டீரியாஸ் கொடுத்துருக்குறாங்க, சில லிமிடேஷன்ஸு. நீங்கள் இடம் சிறுசாக இருக்குது, வீடு சிறுசாக இருக்குது, இந்த லெவலில் கட்டுறாங்கன்னா நீங்களே approval கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அந்த ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்காங்க. அதன்படி நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையுமே வெரிஃபை பண்ணி நாங்கள் ஆஸ் பர் நீங்கள் என்ன கட்டுறீங்களோ அதன்படி நாங்கள் approval போட்டு கொடுத்துருவோம். அதுலேயே எங்களுக்கு வந்து டிக்ளரேஷன் கேட்கும். ஸோ இதில் எந்த ஒரு இது இருந்தாலுமே நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி இன்ஜினியர் சைடும் கேட்கும். ஸோ நாங்கள் அதை ஒபே பண்ணி தான் நாங்கள் கரெக்டாக போட்டு கொடுக்கணுங்க. இந்த செல்ஃப் அட்டஸ்டட் ரெகுலர் இதுக்கான கண்டிஷன் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெகுலர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக முன்னாடியே நம்ம போட்டிருந்தோம் தான், எல்லாமே ரெகுலர் ஃபைல் தான் சொல்லுவோம். டேரெக்டாக கொண்டு போய் பஞ்சாயத்தில் கொடுப்போம். நாங்கள் சொல்கிற டாக்குமெண்ட் எல்லாமே சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக்ரட்டரி வந்து அதை விசிட் பண்ணி பார்ப்பாங்க, சைட்டு எல்லாமே லொக்கேஷன் எடுப்பாங்க. ஸோ இந்த ப்ரொசீஜர் எல்லாமே பண்ணுறது தான் ரெகுலருக்கான ப்ராசஸ். இந்த ரெகுலருக்கான ப்ராசஸ் வந்து அவங்க கண்டிஷன் பேசிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. எதெல்லாம் ரெகுலர் ஃபைலாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லேண்ட் ஏரியா 2500 சதுரடிக்கு மேலே இருந்தால், அதாவது 5.5 சென்ட்டுக்கு மேலே இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 6 சென்ட்டு 7 சென்ட்டு இல்லை 11 சென்ட்டு இல்லை ஒரு ஏக்கருக்குள்ள கட்டுறோம் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து ரெகுலர் ஃபைல். அல்லது நம்மளுடைய பில்டிங் ஏரியா வந்து 3500 சதுரடிக்கு மேலே இருந்ததுன்னா வந்து இந்த ரெண்டு க்ரைட்டீரியாவும் இருந்ததுன்னா அது ரெகுலர் ஃபைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை 2500 சதுரடிக்கு மேலே இருக்கு, ஆனால் நான் 1000 சதுரடியில் தான் கட்டுறேன் அப்படின்னாலும் அது ரெகுலர் ஃபைல் தானுங்க. இந்த பில்டிங் ஏரியாவை பற்றி நீங்கள் கணக்கிட வேண்டாம், நீங்கள் லேண்ட் ஏரியாவை பார்த்துக்காங்க. இது ஏன் பில்டிங் ஏரியாவை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னம்னா, செல்ஃப் அட்டஸ்டர்ல வந்து எங்களுக்கு அந்த இது வருங்க. இப்போ செல்ஃப் அட்டஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா 2500 சதுரடிக்கும் கம்மியாக இருக்கணும், அதான் 5.5 சென்ட்டுக்கும் கம்மியாக இருக்கணும். பில்டிங் ஏரியா வந்து 3500 சதுரடிக்கும் கம்மியாக இருந்ததுன்னா நாங்களே வந்து செல்ஃப் அட்டஸ்டட் மூலியமாக பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த இதில் தான் என்ன சொல்ல வராங்கன்னா, ரெண்டாவது கண்டிஷன், இப்போ நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட்ல எனக்கு 5.5 சென்ட் தான் இருக்குது, ஆனால் நான் கட்டுற வந்து 4000 சதுரடி 3 மாடி கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா அது செல்ஃப் அட்டஸ்டட்ல வராது, ரெகுலர் ஃபைலாக மாறிடுங்க. ஸோ இதுக்காக தான் இந்த பில்டப் ஏரியாங்கிற கான்செப்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் ரேட்ல ஏதாவது வித்தியாசம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேட்ல வித்தியாசம் வராது, டைமிங்ல மட்டும்தான் வித்தியாசம் வருங்க. செல்ஃப் அட்டஸ்டடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்ஜினியர் கிட்ட கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 3 நாளைக்குள்ளேயே நமக்கு எல்லா ப்ராசஸுமே முடிச்சு உங்களுக்கு ஆர்டர் காப்பி, approval காப்பி கொடுத்துருவோம். பட் ரெகுலர் ஃபைலு வந்து நாம எல்லா பேப்பர்ஸும் ரெடி பண்ணி கொண்டு போய் சப்மிட் பண்ணி செக்ரட்டரி கிட்ட அப்ரோச் பண்ணி செக்ரட்டரி வந்து நம்ம சைட்டை விசிட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பஞ்சாயத்து லிமிட்னா பிடிஓ சாரும் வந்து ஒரு விசிட் பண்ற மாதிரி வருங்க. ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு 15 நாளாவது நமக்கு டைம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த டைம் தான் நமக்கு டிஃப்ரெண்டே தவிர ரேட்ல எந்த டிஃப்ரென்ஸும் நமக்கு வராதுங்க. சரி, என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட்டுக்கான பேரண்ட் டாக்குமெண்ட்டு, அதுக்கப்புறம் யார் பேர்ல அந்த டாக்குமெண்ட் இருக்கோ அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய பேன் கார்டு, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்றுங்க. ஈஸி மற்ற இதெல்லாமே டாக்குமெண்ட் எல்லாமே நாங்கள் வெரிஃபை பண்ணி நாங்களே எடுத்துக்குவாங்க, இன்ஜினியர்ஸே எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஸ்கேனடு காப்பியாக இருக்கிறது தான் செல்ஃப் அட்டஸ்டடில் தேவைப்படுங்க. ஸ்கேனடு காப்பியாக இருந்தால் அது எல்லாமே நாங்கள் ஆன்லைனில் அப்லோடு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிட்டு வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதையெல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டு திருப்பி கொண்டு போய் செக்ரட்டரி கிட்ட சப்மிட் பண்ணுவோம், அவ்வளோதானுங்க. ரெகுலருக்கும் இதே டாக்குமெண்ட் தான் தேவைப்படும். இதில் இன்னொரு பெனிஃபிட் இருக்குதுங்க. இந்த செல்ஃப் அட்டஸ்டட்ல பெனிஃபிட் ஆல்ரெடி DTCP வீடியோவில் சொன்னதே தாங்க. ஸோ ரெகுலர் ஃபைலில் வந்து நாம் ஆன்லைனில் டிராயிங்கை மட்டும்தான் அப்லோடு போட முடியும். DTCP ஆயிருந்தால் மட்டும்தான் நம்ம அதில் பண்ண முடியுங்க. ஸோ DTCP தனியாக அப்ளை பண்ணி நம்ம அதில் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை விவசாய பூமியில் கட்டுறோம் அப்படின்னம்னா ஒரு அக்ரி NOC apply பண்ணி வாங்குற மாதிரி இருக்குங்க. இதே செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட்டுக்குள்ள அப்படிங்கிற பட்சத்தில் அது ரெகுலரைசேஷன் ஆயிருக்கா இல்லையான்னு கேட்கும். ஒரு லே அவுட்ல தான் மேக்ஸிமம் வந்து 5.5 சென்ட், 2.75 சென்ட் இந்த மாதிரிலாம் இருக்குங்க. ஸோ மேக்ஸிமம் செல்ஃப் அட்டஸ்டடுக்கு வர்றது அந்த மாதிரி ஃபைல் தான் வரும். ஸோ அதுலேயே கேட்கும், இது DTCP ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கும். ஸோ நான் DTCP ஆகலை அப்படின்னம்னா இதுலேயே டிடிசிபிக்கான அமௌண்ட்டே கட்ட சொல்லி கேட்கும். நீங்கள் ஒரே பேமெண்ட்டாக building approval அதுக்கப்புறம் டிடிசிபிக்கான approval ஒட்டுக்கா கட்டி ஒரே ரெசிப்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த ரெசிப்டே போதுமானதை நீங்கள் பேங்க் லோனு மற்ற எந்த ஒரு இதுக்கு காட்டுறதுக்கு அதுவே போதுமானதாக இருக்குங்க. ஸோ செல்ஃப் அட்டஸ்டட்ல அந்த ஒரு பெனிஃபிட் இருக்குது. உங்களுக்கு டைம் ரொம்ப சேவ் ஆகுங்க. இதுக்கப்புறம் இதுக்கான சார்ஜஸை பார்த்துருவாங்க. ஸோ ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இருக்கலாம், செல்ஃபாக இருக்கலாம், ரெண்டுக்குமே நமக்கு அமௌண்ட்ல எந்த ஒரு வேரியேஷனுமே இல்லைங்க. ரெண்டுக்கும் ஒரே இதுதான், ப்ரொசீஜர் தான். ஆனால் வில்லேஜ் அடிப்படையில் நமக்கு மாறுங்க. வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அர்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய அர்பன்னா வில்லேஜ் வந்து பெரிய வில்லேஜாக இருக்கும், அதுக்கு சதுரடி ரேட் வேறீங்க. அதே சின்ன வில்லேஜ் ஸ்மால் அர்பன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கான சதுரடி ரேட் வேறீங்க. இப்போ பெரிய அர்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுரடிக்கு 47 ரூபா வந்து சார்ஜ் பண்றாங்க. அதாவது இது வந்து என்னதுங்க, பில்டிங் அப்ரூவலுக்கு மட்டும் சதுரடிக்கு 47 ரூபா சார்ஜ் பண்றாங்க. நீங்க ஒரு தோராயமா ஒரு 1000 சதுரடி வீடு கட்டுறீங்க அப்படின்னம்னா 25 ரூபா வந்து approval சார்ஜுக்குமே லேபர் வெல்ஃபேர் ஃபண்டு 22 ரூபா, மொத்தம் 47 ரூபா ஒட்டுக்கா நீங்கள் ஜிபே மூலியமாகவே கட்டுற மாதிரி வரும். 1000 சதுரடிக்கு 47 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா மொத்தமாக 47,000 ரூபா வந்து நீங்கள் பில்டிங் சார்ஜஸ் அப்ரூவலுக்கு வந்து நீங்கள் கட்டுற மாதிரி வரும். இது போக இன்ஜினியர் சார்ஜஸ் 4 ரூபா டு 5 ரூபா வந்து அவங்க சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 52,000 ரூபா உங்களுக்கு செலவு வருங்க. அதாவது பெரிய அர்பன்னு நீங்கள் போகிற மாதிரி இருந்ததுன்னா. அதே மாதிரி இது கூடவே நீங்கள் டிடிசிபி பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா டிடிசிபிக்கு சேர்த்து அதுக்கான தொகையை நீங்கள் கட்டிக்கணுங்க. இப்போ 2.75 சென்ட் இருக்குது அப்படின்னம்னா 77 ரூபா 50 பைசா ஒரு சதுர மீட்டருக்குங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3140 ரூபா அந்த மாதிரி வரும். ஸோ அப்போ 2.75 சென்ட்டுக்கான தொகையும் சேர்த்து அதிலே நீங்கள் கட்டுற மாதிரி வரும். இதில் அந்த 500 ரூபாய் கட்டுறதுக்கான சலான் வந்து இதில் தேவைப்படாது, டேரெக்டாக நீங்கள் பே பண்ணுற மாதிரி தான் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் வில்லேஜுங்க. ஸ்மால் வில்லேஜுக்கு வந்து சதுர அடிக்கு வந்து 37 ரூபாய்ங்க. இதே நீங்கள் ஒரு 1000 சதுரடியில் வீடு கட்டுறீங்க அப்படின்னம்னா approval சார்ஜ் வந்து 1000 சதுரடிக்கு வந்து 15 ரூபாயும், லேபர் வெல்ஃபேர் ஃபண்ட் வந்து 22 ரூபா, மொத்தம் 37 ரூபா கட்டுவீங்க. 1000 சதுரடிக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 37,000 ரூபா வரும். இதுக்கு இன்ஜினியர் சார்ஜஸ் 5 ரூபாய்னு போட்டீங்கன்னா மொத்தம் 42,000 ரூபா உங்களுக்கு வருங்க. ஸோ உங்களோட வில்லேஜ் வந்து பெரிய அர்பனா இல்லை ஸ்மால் அர்பனா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக்ரட்டரி கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும், இல்லை உங்களுக்கே தெரியும். வில்லேஜ் பெரிய வில்லேஜ் அப்படின்னாவே சதுரடிக்கு வந்து 47, ஸ்மால் வில்லேஜ்னா சதுரடிக்கு 37. நீங்கள் எவ்வளோ சதுரடியில் கட்டுறீங்களோ அது கூட இந்த சதுரடி தொகையை 37 ரூபாயோ 47 ரூபாயோ மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் அப்ரூவலுக்கு கட்ட போறீங்க அப்படிங்கிறது உங்களால் கண்டுபிடிச்சிக்க முடியுங்க. இது கூடவே நீங்கள் டிடிசிபிக்கும் நான் கட்டணும் அப்படின்னம்னா சதுர மீட்டருக்கு வந்து 77 ரூபா 50 பைசா உங்களுடைய டாக்குமெண்ட்லேயே சதுர மீட்டர் போட்டிருப்பாங்க. அது கூட நீங்கள் 77 ரூபா 50 பைசா மல்டிப்ளை பண்ணீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். So DTCP plus building approval இந்த ரெண்டுக்கான சார்ஜுக்குமே ஒட்டுக்கா ஒரே டைம்ல வந்து செல்ஃப் அட்டஸ்டட் மூலியமா போகும்போது நீங்கள் இன்ஜினியருக்கு ஒரே பேமெண்ட்டா 5 ரூபாய்ங்கிறது ஒரே பேமெண்ட்டாக கட்டினோம்னா நமக்கு எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துட்ற மாதிரி வந்துருங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.